Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திருச்செந்தூர்ல வந்து புதுசா வந்து கட்டியிருக்க விடுதி தாங்க. எப்படி வந்து நம்ம மொபைல்லே வந்து ரூ ரூம் புக் பண்றது? அதே மாதிரி தான் திருச்செந்தூர்ல பார்த்து கூட்டம் வந்து எப்பவுமே ஜாஸ்தியா தான் இருக்குங்க. நம்ம அங்க போய் ரூம் எடுக்கிறத விட நம்ம வீட்டிலே இருந்தே நம்ம நம்ம மொபைல்லயே நம்ம ஈஸியா வந்து ரூம் வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான வழி தான் அதில எல்லாமே உங்களுக்கு சொல்ல போறேங்க. நீங்க Google Play Storeல போனீங்கன்னா, திருக்கோயில் ஆப் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணா உங்களுக்கு வந்து இந்த திருக்கோயில் தமிழ்நாடு தேவஸ்தான அது எல்லா கோயிலுமே உங்களுக்கு வருங்க. இதான் இந்த திருக்கோயில் ஆப்புங்க. இந்த ஆப்ப நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து நம்ம வந்து இதிலேயே வந்து ரூம் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நீங்க அந்த ஆப்புக்கு உள்ள போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா, திருக்கோயில் இது காட்டுங்க. இதில பார்த்தீங்கன்னா, இந்த முருகர் சிம்பிள் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த முருகன் படங்க. அதில போய் கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு ரெண்டாவது இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த அருள்முருகன் சுப்பிரமணியர் திருச்செந்தூர் கோயில். இது வந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க. நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா, உடனே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அத அப்படியே கீழ தள்ளிட்டு வந்தீங்கன்னா, அது வந்து இதில வந்து இல்ல கடைசியா இருக்க வந்து இந்த கட்டண சேவை, அது வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. நீங்க அத செலக்ட் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் வந்து இந்த கட்டண சேவை இருக்குங்க. இந்த கட்டண சேவை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இது மாதிரி ஓப்பன் ஆகுங்க. இது வந்து நம்ம திருச்செந்தூருடைய வந்து அர்ச்சனை டிக்கெட்டுங்க. அதே மாரி அர்ச்சனை வந்து டீட்டெயில் உள்ள இருக்கு. இதில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில பார்த்தீங்கன்னா, இந்த குகன் விடுதி, அந் அதே மாரி போல கந்தவேல் விடுதி. இந்த குகன் விடுதி, கந்தவேல் விடுதி பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம ரூம் வந்து செலக்ட் பண்றதுங்க. இதில பார்த்தீங்கன்னா, இந்த கந்தவேல் விடுதி செ செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கிரீன் சிம்பிள் காட்டுறது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கிறதுங்க. இந்த ரெட் சிம்பிள் காட்டுறது எல்லாமே வந்து ரூம் வந்து புக் ஆயிடுச்சுங்க. இந்த கிரீன் சிம்பிள் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாவே, உங்களுக்கு கீழ வந்து அப்படியே வந்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த முன்பதிவுன்ட்டு ஒண்ணு ஓப்பன் ஆகும் பாருங்க. நீங்க அந்த முன்பதிவு வந்து நீ செலக்ட் பண்ணினாவே, உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து நம்ம எல்லாரோட டீட்டெயிலும் கேட்குங்க. பேரு, அட்ரஸு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த புக் பண்ணக்கூடிய இந்த ஆதார் கார்டு. நீங்க யார் பேர்ல புக் பண்றீங்களோ, அந்த ஆதார் கார்டு வேணுங்க. அந்த ஆதார் கார்டு வச்சு தான் நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்ம ரிசப்ஷன் போனா அந்த ஆதார் கார்டு வச்சு தான் நம்ம வந்து ரூம் வந்து புக் பண்ண முடியுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டெபாசிட் வாங்குவாங்க. நீங்க வந்து ர நம்ம ரூம் காலி பண்ணும்போது தான் அந்த டெபாசிட் வந்து நம்ம ரீஃபண்ட் பண்ணிருவாங்க. நீங்க வந்து இத ஃபார்ம்ல ஃபில் பண்ண கிளிக் பண்ணா உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் போகுங்க. இதில வந்து டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் குடுத்துருக்காங்க. அதாவது ரூம்ஸோட விதிமுறைகள் குடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்ட்ரிக்ட்டா வந்து ஃபாலோ பண்றோம். அதாவது பார்த்தீங்கன்னா, முதல்ல என்னது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அசைவ உணவு வந்து மது அருந்த வந்து அனுமதி இல்லைங்க. ரெண்டாவது புகைப்பிடிக்க அனுமதி இல்லைங்க. ரெண்டா அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து காலையில வந்து ஏழு மணி, எட்டு மணிக்கு வந்து நம்ம அறையை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்றாங்க. பட் அந்த ரூம் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு நேரம் தான் வந்து ரூம் வந்து குடுக்குறாங்க. நீங்க திங்கட்கிழமை காலையில ஏழு ஏழு மணியிலிருந்து நீங்க ரூம் எப்போ வேணா எடுத்துக்கலாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணிக்கு வந்து ரூம் வந்து ஒப்படைச்சுருவானுங்க. நீங்க திங்கட்கிழமை வந்து திங்கட்கிழமை ஏழு மணிலேருந்து உங்களுக்கு டைமுங்க. உங்க ரூம் வந்து உங்களுக்கு வந்து அலாட் பண்ணிருவாங்க. நீங்க ஏழு மணிலேருந்து எப்போ வேணா ரூமுக்கு வந்துக்கலாங்க. திங்கட்கிழமையிலேருந்து நைட் எத்தனை மணிக்கு வேணா வந்துக்கலாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணிக்குள்ள வந்து ரூம் ஒப்படைச்சிட்டு தான் வந்து தேவஸ்தானம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா ஸ்ட்ரிக்ட்டா வந்து ரூல்ஸ் வச்சிருக்காங்க.
உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அ அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. அதாவது டெபாசிட் அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. ஏதாவது அந்த ரூம் வெக்கேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஏதாவது டேமேஜ் ஆயிருந்தா அந்த அமௌண்ட் வந்து கழிச்சுக்குவாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த ஆதார் கார்டுல வந்து நீங்க புக் பண்ணீங்களோ, அந்த ஆதார் கார்டு வச்சு தான் நம்ம நேரடியா போனா தான் ரிசப்ஷன் காமிச்சு ரூம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து, நம்ம தனிநபருக்கோ திருமணம் ஆகாத இதுவும் இணைகளுக்கு வந்து ரூம் வந்து குடுக்க மாட்டாங்க. நம்ம திருச்செந்தூருக்கு ஆன்லைன்ல ரூம் பண்றது பார்த்தீங்கன்னா, இந்த குகன் விடுதி, கந்தவேல் விடுதிங்க. அடுத்தது பார்த்தா ஹோட்டல் ஆலயம்னு சொல்லி போட்டு நம்ம நாளைக்கெல்லாம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் தேவஸ்தானம் கண்ட்ரோல் தான் இருக்குங்க. அடுத்து இப்ப நான் ஆன்லைன்ல வ ரூம் புக் பண்றது பார்த்தீங்கன்னா, இந்த ஹோட்டல் தமிழ்நாடுங்க. அந்த மூணுமே நம்ம இந்த ஆன்லைன்ல வந்து ரூம் வந்து வந்து புக் பண்ணிக்கலாம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் குடுத்துக்கிறேங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்செந்தூர் போற மாரி இருந்தா, நம்ம அறைய தங்க எடுத்துட்டு நீங்க தங்கியிருந்து இனிமே சாமி தரிசனம் பாருங்க. நண்பர்களே, நான் வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் பத்தி டீட்டெயிலும் போட்டிருக்கேன். அதே மாதிரி பள்ளியறையில பூஜை வந்து எப்படி கலந்தது, அதை பத்தி ஃபுல் வீடியோ வந்து நம்ம லிங்க் வந்து குடுக்குறேங்க. நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். வேணுங்க செக் பண்ணி பார்த்துங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருச்செந்தூர் போற மாரி அந்த வீடியோ ஷேர் பண்ணு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.